நேற்று பாஜகவை சார்ந்திருக்கின்ற மாநில தலைவர் கேட்டாராம், இந்த முப்பத்தி மூணு மாசத்துல திமுக என்ன செஞ்சுச்சுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு அப்படின்னு சொன்னார்கள். அதுக்கு சக்கரபாணி அண்ணன் ஒரு விளக்க ஒரு நீண்ட விளக்கத்தை வழங்கியிருக்கிறார். நான் நான் அவர்களிடம் சொல்ல விரும்புவது ஒன்னே ஒண்ணுதான். ஏதோ ஒரு காரணத்துக்கு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அண்ணன் சிறையில வைக்கும் போதே நீ கரூர்ல நிக்க பயந்துகிட்டு நீ கோயம்புத்தூர்ல போய் நிக்கிறிய. இன்றைக்கு அந்த பயம் அந்த பயம் உனக்கு இருக்கணும். அந்த பயம்தான் எங்களுக்கான மிகப்பெரிய வெற்றியாக அமைய போகின்றது. ஆக நீ எங்களை பார்த்து வெள்ளை அறிக்கை கேட்கிற, ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னா கொடுத்துட்டு வந்து நிக்கிறோம். பதினஞ்சு லட்ச ரூபாய் தரேன்னு சொன்னீங்க, நீ கொடுத்தியா? இன்னைக்கு நம்முடைய தாய்மார்கள் உன்னை பார்த்து கேட்க போகிறது. அதுவும் இன்னைக்கு அதிமுக சார்ந்தவங்க சொல்றாங்க, எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நாங்க அந்த கூட்டணியிலே இல்லைங்க. ஏயா பத்து வருஷமா கூட இருந்து நம்முடைய மாநில உரிமையெல்லாம் பறி கொடுத்து விட்டு இப்ப கடைசி நேரத்துல எங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறிய, உன்ன மக்கள் இன்னைக்கு நம்ப போகிறார்களா? உனக்கும் சேர்த்து வேட்டு வைப்பான் என் கரூரை சார்ந்திருக்கிற என்னோட உடன்பிறப்புகள். ஏன்னா கரூர் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை. எத்தனை தலைவரை அடைச்சு வச்சாலும் சரி, எங்களுடைய உடன்பிறப்புகள் ஒவ்வொரு புத்தீஸ்வரர் மாதிரி கிளம்பி வந்து கை சின்னத்திலே வாக்கு கேட்பார்கள்.